Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான basmati rice வச்சு ஒரு சோம்பேறி டே. என்ன சமைக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது, அதே போல் சமைக்கிறதுக்கு மூடு இருக்காது. அந்த டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும் இந்த மாதிரி ஒரு டொமேட்டோ பாத் நம்ம செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது செய்முறை, தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன யூஸ் பண்ணி இந்த சூப்பர் டேஸ்டி டொமேட்டோ பாத் செஞ்சுருக்கேன்னு தெரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு சின்ன பட்டை, ஒரு நாலு லவங்கம் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மீடியம் வெங்காயம் வந்து இந்த சைஸில் கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். அதே போல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். ஒரு புடி புதினா, ஒரு புடி கொத்தமல்லி அந்த எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம். வதங்கட்டும், அது நல்லா வதங்கட்டும். ஏற அதே போல் இப்போ இதுலேயே நம்ம வந்துட்டு வெறும் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இல்லை, வெறும் மிளகாய்த்தூள் நான் இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் வதக்கலாம். ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி. தக்காளி நல்லா மெதுவாக ஆகிற வரைக்கும் நம்ம அதிலே நல்லா வதக்கலாம். அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளி வந்து நல்லா மெதுவாகட்டும். இதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்து, சாரி த அரிசி எடுத்து நான் ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சு வச்சுருக்கேன். கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது அதே அளவில் ஒரு மூன்றிலேருந்து நாலு கிளாஸ் தண்ணி வரைக்கும் நம்ம விட்டுக்கலாம். நான் அளந்து வச்சுருந்தேன். ருசிக்கேற்ப உப்பு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விடலாம். கலக்கி கொடுத்துட்டு இது வந்து நம்ம இன்னும் இப்போவே லிட் போடல. இது வந்துட்டு அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வரட்டும். நல்லா தொ தண்ணி கொதிக்கும் போது நம்ம இந்த சேர்த்துக்கலாம். கழுவி ஊற வச்சிருந்த அரிசியை வந்து சேர்த்துட்டு இப்போ நீங்கள் கொஞ்சம் உப்பு உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் போட்டது சரியாக இருந்தது. லிட்டு போட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு விசில் தான் விட்டேன். உங்கள் குக்கரில் எவ்வளோ உங்களுக்கு ரைஸ் விடுறீங்களோ அது விட்டுக்குங்க. பாருங்கள், நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி டொமேட்டோ பாத் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீடியோவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.